அதிமுக ஆட்சியில் உச்சநீதிமன்றத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் மீது அவதூறு வழக்கு தொடுத்ததாகவும் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்ததாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாறி மாறி பேசியுள்ளார். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி காவிரி நீரை மாநிலங்களிடையே பகிர்ந்தளிக்கும் நோக்கில் அமைக்கப்பட்டது காவிரி மேலாண்மை ஆணையம். அணைகளில் நீரை தேக்குதல், நீரிருப்பை அறிதல், பகிர்ந்தளிக்க வேண்டிய நீரின் அளவை விடுவிக்க சொல்லுதல், அதன்படி எல்லையில் தண்ணீர் வருகிறதா என்பதை அளவிடல் ஆகியன காவிரி மேலாண்மை ஆணையத்தின் பணிகளாகும். இதை மீறி மேகதாது என்னும் இடத்தில் அணை கட்டுவது குறித்த பேச்சு காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் இடம்பெற்றது. இது உச்சநீதிமன்ற தீர்ப்பிற்கு எதிரானது என கூறி அதிமுக ஆட்சிக் காலத்தில் தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டது. திமுக ஆட்சிக் காலத்தில் காவிரி மேலாண்மை ஆணையம் கூட்டத்தில் மேகதாது அணை கட்டுதல் தொடர்பாக மீண்டும் பேசியுள்ள நிலையில் தமிழக அதிகாரிகள் அந்த கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும் என்று கூறி சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கவனஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார். இதற்கு நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அளித்த பதிலில் திருப்தியடையாத அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். அவைக்கு வெளியே இதுகுறித்து முதலில் பேசிய எடப்பாடி பழனிசாமி தங்கள் ஆட்சியில் காவிரி மேலாண்மை ஆணையத்தின் மீது அவதூறு வழக்கு தொடுத்ததாக குறிப்பிட்டார்.
இன்றைய தினம் சட்டமன்றத்தில் ஜீரோ அவரில் காவிரி நதிநீர் பிரச்சனை குறித்து இந்த விடியா திமுக அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தோம். காவிரி மேலாண்மை ஆணையத்தினுடைய இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தமிழகத்திற்கு பாதகமானது. இதை நான் சுட்டிக்காட்டினேன். காவிரி நடுவர் மன்றம், அதாவது உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு, காவிரி நடுவர் மன்றம் காவிரி வாட்டர் டிஸ்பியூட் ட்ரிபுனல் அளித்த தீர்ப்பின்படி உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு உட்பட்டு செயல்படுவதற்கு மட்டும்தான் காவிரி மேலாண்மை ஆணையம், Kaveri water management authority, Kaveri நீர் முறைப்படுத்தும் குழு, காவிரி வாட்டர் ரெகுலேஷன் கமிட்டி அமைக்கப்பட்டது. எனவே இந்த ஆணையத்தின் பணிகளும் குழுவின் பணிகளும் முறையாக வரையறுக்கப்பட்டுள்ளன. என்னென்ன வரையறுக்கப்பட்ட விவரத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க வருகிறேன். ஒன்று, காவிரி நதிநீரை தேக்குதல், பகிர்மானம் செய்தல், முறைப்படுத்துதல் மற்றும் கட்டுப்படுத்துதல். இரண்டு, காவிரி நீர் முறைப்படுத்தும் குழுவின் துணையுடன் அணைகள் செயல்பாட்டை மேற்பார்வையிடுதல் மற்றும் அவற்றிலிருந்து நீரை பாசனம் மற்றும் இதர தேவைகளுக்கு வழங்குவது முறைப்படுத்துதல். மூன்று, கர்நாடக தமிழ்நாடு எல்லையில் தற்போதுள்ள பில்லிக்குண்டு நீர் அளவை நிலையத்தில் கர்நாடக அரசு நீர் வழங்குவதை கண்காணிப்பது. இவற்றை தவிர வேறு பணிகள் எதுவும் மேற்கொள்ள இந்த அமைப்புகளுக்கு அதிகாரம் இல்லை.
இந்நிலையில் புதிதாக மேகதாது அணை கட்டுவது பற்றி விவாதிக்க இந்த ஆணையத்திற்கோ குழுவிற்கோ எந்த அதிகாரமும் இல்லை. அதனால்தான் அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவது குறித்து விவாதத்தை ஆணையத்திடம் கொண்டு வர பல முயற்சிகள் மேற்கொண்ட போதும் அதை விவாதிக்கும் அதிகாரம் ஆணையத்திற்கு இல்லை என்று இதனை விவாத பொருளாக சேர்க்கக்கூடாது என்று கடுமையாக எதிர்த்து அதை தவிர்த்தோம்.
இதே செய்தியாளர் சந்திப்பில் பின்னர் பேசிய எடப்பாடி பழனிசாமி, தாங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்ததால் மேகதாது அணை பற்றி காவிரி மேலாண்மை ஆணையத்தில் பேசப்படாமல் இருந்தது என்றும், திமுக ஆட்சிக்கு வந்த பின் மீண்டும் மேகதாது அணை பற்றி பேசப்பட்டுள்ளது சந்தேகத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
அதைத்தான் நான் சுட்டி காட்டுறேன். ஏன் இவ்வளவு மறைமுகமாக இருக்கிறீங்க? காவிரி மேலாண்மை ஆணையத்திற்கு இன்னென்ன அதிகாரம் தான் வரையறுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு விட்டது, அதன்படி தான் நடந்துட்டு இருக்கிறாங்க. இதை மீறி வருகின்ற போது நாங்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து நீதிமன்ற அவமதிப்பு நிலுவையில் இருக்குது. அப்போ இருந்த காரணத்தினால தான் இந்த பொருள் குறித்து எதுவுமே வைக்கல. அதிமுக அரசு இருக்க வரைக்கும் மேகதாது அணை குறித்து இந்த மேக காவிரி மேலாண்மை ஆணையத்தில் எந்த பொருளும் வைக்கல. ஆட்சி மாற்றம் வந்த பிறகு, இந்த அரசு வந்த பிறகு இப்போ இந்த பொருள் வச்சிருக்காங்கன்னா சந்தேகம் ஏற்படும்.
காவிரி மேலாண்மை ஆணையத்தின் மீது அவதூறு வழக்கு தொடுத்ததாக ஓரிடத்திலும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்துள்ளதாக மற்றொரு இடத்திலும் எடப்பாடி பழனிசாமி குழம்பிப் போய் கூறியிருப்பது குறித்து சமூக வலைதளங்களின் பின்னூட்டங்களில் பயனர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.